ஓம் சாந்தி. 3 செப்டம்பர் 2024. ஒரு தெய்வீகமான கிராந்தியின் பட்டி இப்பொழுது நமக்கு சச்சின் பாய் இரண்டாவது நாளாக இன்றைக்கு வகுப்பு எடுத்திருக்காரு. இந்த ஒரு வகுப்பை நம்ம எல்லாருமே இப்போ கேட்கலாம். இன்று சாதனையின் இரண்டாவது நாள். அவ்யக்தவாணி வாழ்க்கையினுடைய கண்ணாடியாக இருக்கு. நாளுக்கு நாள் நாம் நம்முடைய ஸ்திதியை நம்ம பார்க்குறோம். மனநிலை நாளுக்கு நாள் நம்முடையது எப்படி இருக்கு? பரமாத்மாவினுடைய ஞானம், சர்வ சிரேஷ்டமான ஞானம் நமக்குள்ள சமர்ப்பணமான பாவனையை கொண்டு வருது. பாபாவுடைய முரளியில நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம எதையுமே புரிஞ்சுக்க முடியாம இன்னும் இருந்துட்டு இருக்கோம். நம்முடைய வாழ்க்கை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, பாபாவுடைய முரளியினுடைய விஷயங்கள் மற்ற பக்கம் நம்மை திருப்புது. அதாவது இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. நமக்கு கற்றுத்தரக்கூடியவர் ஞானத்தினுடைய அத்தாரிட்டியோட கற்றுத்தராரு. எனவே நம்முடைய ஞானம் மிகவும் உயர்ந்தது. நாம் அவ்வியக்தமாக, சாக்காரமாக, ஸ்தூலமாக இருந்துட்டு இருக்கோம். பாபாவுடைய முரளி நம்மை அவ்வியக்தமாக மாத்துது. நம்ம எங்க இருந்தாலும் எங்க இருந்து படிச்சாலும் அவ்வியக்த முரளி தனிப்பட்டதாக தான் இருக்கு. இது நம்முடைய வாழ்க்கையில முக்கியமானதாக இருக்கு. காரணம், சொல்லக்கூடியவர் முழு கால சக்கரத்தை நமக்கு உணர்ந்து நமக்காக கற்றுத்தராரு. சில நேரம் அவ்வியக்த முரளி நம்ம படிக்கும்போது குழப்பம் ஏற்படும். சில நேரம் நிராசை ஏற்படுது, உதாசி ஏற்படுது, ஆச்சரியம் ஏற்படுது, குஷி ஏற்படுது, நம்பிக்கை ஏற்படுது, குழப்பங்கள் ஏற்படுது. இப்போ ஒரே முரளிய 10 பேரு பல விதமாக சொல்லுவாங்க. பக்தி, பகவான், கீதை, இது எல்லாமே கீதையில அடங்கி இருக்கும். இப்போ பக்தின்றது பகவான் மூலமாக உருவாகுது. அப்போ கீதை கூட பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு விதமா இருக்கு. என்ன சொல்றாங்க? சங்கருடைய கீதைன்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணனுடைய கீதைன்னு சொல்றாங்க, லக்ஷ்மி கீதைன்னு சொல்றாங்க, வல்லப கீதைன்னு சொல்றாங்க, காயத்ரி கீதைன்னு சொல்றாங்க, ராம் கீதான்னு சொல்றாங்க, அஷ்டவக்ர கீதான்னு சொல்றாங்க, ஞானேஸ்வரனுடைய கீதைன்னு சொல்றாங்க. அப்போ இதுல முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சிலர் துவைத்தமா இருக்காங்க, சிலர் அத்வைதமா இருக்காங்க. அதாவது துவைத்த வேதாந்தம், அத்வைத வேதாந்தம், வசிஷ்ட விதியை வேதாந்தம் என சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தருமே தன்னுடைய நிலையை தேர்ந்தெடுத்திருக்கோம். மற்றவர்களுடைய வேதாந்தம் கடுமையானதாக இருக்கு, மற்றவங்களுடைய சாஸ்திரத்தினுடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கடுமையானதா இருக்கு. கிருஷ்ணனுடைய கீதை மட்டும் பாருங்க, ரொம்ப சுலபமாக இருக்கு, உயர்ந்ததாக இருக்கு. சோ அதே போலதான் பகவானுடைய அவ்வியக்த முரளி.
ஒருத்தர் ஒரு முரளிய பல இடங்கள்ல பல முறை பல பேருக்கு படிக்கும்போது விதவிதமான புரிதல்கள், விதவிதமான அனுபவங்கள் ஏற்படும். 20 வருஷத்துக்கு முன்னால பாபா முரளியில சொன்ன விஷயங்கள், அதனுடைய அர்த்தம் இப்ப நமக்கு அதே விஷயம்தான், அதே வார்த்தை தான் வேற விதமான அர்த்தமாக நமக்கு தென்படுது. அவ்யக்த முரளி நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கு. எனவே இதை ஒருபோதும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம கிட்ட சம்பூர்ண ஞானம் இதுவரைக்கும் கிடையாது. சிலர் கேட்கறாங்க, ஆனா அவங்க எதுவுமே செய்யறது கிடையாது. துரியோதனன் போல இருக்காங்க, எதையுமே செய்ய மாட்டாங்க. எல்லா விதமான பலனையும் அவங்க அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. சிலர் கேட்கறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க, சில நேரம் செய்வாங்க, சில நேரம் செய்ய மாட்டாங்க. 99% கேட்கக்கூடியவங்களே இருப்பாங்க, சொல்றாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், சாக்கார வாழ்க்கையில நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்காக பயன்படக்கூடியது அவ்யக்த முரளி தான். இந்த அவ்யக்த முரளி படிக்கும்போது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கு, இதை நம்மளால நாம நல்லா புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம ஏன் அவ்யக்த முரளி படிக்கணும், இந்த ஒரு கொஸ்டின் வரணும் இல்லையா, வருது இல்லையா? அப்ப பாருங்க, ஒரு மனுஷன் இருந்தாரு, அவருக்கு மரணம்னாலே பயம். அப்போ ஒரு யோசனை பண்ணாரு. இப்போ என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த மரணத்தினுடைய யமதூதர் அவரை ஃப்ரெண்ட் பண்ணிக்கலாம், அப்ப என்ன ஆகும், நம்ம இனிமேல் சாக மாட்டோம் அப்படின்னு அவர் நினைச்சாரு. உடனே என்ன பண்ணிட்டாரு, அவரை ஃப்ரெண்ட் பண்ணிட்டாரு. ரெண்டு பேருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இந்த மனிதனும் யம தர்ம ராஜா ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அப்போ அந்த மனுஷன் யம தர்ம ராஜா கிட்ட சொன்னாரு, நீ என்னுடைய நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கிற இல்லையா, இனிமேல் நீ என்கிட்ட வரக்கூடாது, வரமாட்டதானே அப்படின்னு சொன்னாரு. அப்போ அவர் என்ன அடுத்தது என்ன சொன்னாரு, இனிமேல் நீ என்ன கொலை பண்ணக்கூடாது, என்ன கூட்டிட்டு போகக்கூடாது, உன் கூட என்ன கூட்டிட்டு போகக்கூடாது, நம்ம ரெண்டு பேருமே எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸா இருப்போம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இவர் சொன்னாரு, ஓகே நீ சொல்றபடி நான் கேட்கிறேன், ஆனா நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீ ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இவர் என்ன சொன்னாருன்னா, இந்த யமதூதர் சொல்லக்கூடிய விஷயத்த நீ ஃபாலோ பண்ணேன்னா நான் உங்ககிட்ட வரமாட்டேன், நீ ஃபாலோ பண்ணலன்னா நான் வருவேன். ஆனா இப்போ அவர் சொன்ன பின்னால இந்த மனிதன் என்ன பண்ணிருக்காருன்னா, யமதூதர் சில விஷயங்களை இவருக்கு சொல்லியிருக்காரு. இந்த மனிதன் அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணாம இருந்திருக்காரு. இப்போ யமதூதர் ராஜா கேட்டாரு, பாருங்க நான் உங்களுக்கு ஏற்கனவே இன்ஃபார்ம் செஞ்சுட்டு தான் வருவேன், ஆனா இன்ஃபார்ம் பண்ணாம நான் வரக்கூடாது அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ அந்த மனுஷனுக்கு என்ன, நீ ஓகே நீ இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே வந்திருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்தேன், ஏன் இப்போ நீ என்கிட்ட வர அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்போ உடனே யமதர்ம ராஜா என்ன சொல்றாரு, நான் இன்ஃபார்ம் பண்ணாம நான் உங்ககிட்ட வரல, நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
அப்போ அந்த மனிதன் கேட்கிறாரு, ஏன் நீ இப்ப வந்த அப்படின்னு. அவர் சொல்றாரு, நான் வந்தேன், எந்த விதத்துல நான் வந்தேன் தெரியுமா? மனிதன் கேக்குறாரு, நீ வந்து என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, இப்ப ஏன் என்கிட்ட வந்த, என்னை ஏன் கூட்டிட்டு போகணும்னு நீ நினைக்கிற? அப்ப யமதூதர் சொல்றாரு, ஏற்கனவே நான் உனக்கு 4 லெட்டர் போட்டேன், இன்ஃபார்ம் பண்ணேன், நீ தான் என்ன பண்ணிட்ட, கவனம் வைக்காம விட்டுட்ட. ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன அப்படின்னா, உன்னுடைய முடி வந்து வெள்ளையாச்சு, நீ முடிய கருப்பாயிட்ட, டை அடிச்சு கருப்பாக்கிட்ட. இதுல என்ன தெரிஞ்சுக்கணும், மரணம் பக்கத்துல இருக்குன்றத நான் வந்து உணர்த்தினேன், நீ தான் என்ன பண்ணிட்ட, உன் முடிய வெள்ளையாக்கிட்ட. மறுபடியும் செகண்ட் லெட்டர் எழுதுன, உன்னுடைய பார்வை எல்லாமே மங்கலாச்சு, வார்த்தைகள் லெட்டர்ஸ் எல்லாமே தெரியாம போச்சு, படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, பொருட்கள் எல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. உடனே நீ என்ன பண்ணிட்ட, ஆப்ரேஷன் பண்ணி கண்ணாடி போட்டுட்ட. அடுத்தது மூணாவது ஒரு லெட்டர் நான் எழுதினேன், அதுல வந்து உன்னுடைய பல்லு கீழே விழுந்துச்சு. ஆனா நீ என்ன பண்ணிட்ட, பல்லுக்கு எல்லாத்துமே அந்த இம்ப்ளான்ட் போட்டு தங்க பல்ல போட்டுட்ட. அடுத்தது மறுபடியும் நான் வியாதி அனுப்புனேன், நீ கேட்கவே இல்லை, அவ்வளோ கவனக்குறைவா இருந்துட்ட. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, சரீரத்தினுடைய அட்ராக்ஷன் எவ்வளவு நமக்கு ஒரு நஷாவை உருவாக்குது. யாரு எவ்வளவு அழகா தெரிஞ்சாலும் அந்த அழகு கொஞ்ச நாள்ல காணாம போயிரும். இதை எல்லாருமே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். எனவே யாரு அழகு பவித்திரத்தாவை அதிகப்படுத்தணும்னு விரும்புறாங்களோ அவங்க ஆத்மாவினுடைய தூய்மையை அழகுபடுத்தணும், அதிகப்படுத்தணும். அப்ப சரீரத்தினுடைய ஆயுள் தானாகவே குறைஞ்சு போயிரும். சில குழந்தைங்க எதுவுமே செய்யறதில்ல, கேக்குறாங்க. துரியோதனனுடைய மனநிலை போல இருந்துட்டு இருக்காங்க. இந்திரபிரஸ்த வேணும், ராஜ்யம் வேணும், அது வேணும், இது வேணும், எல்லா நல்லதும் வேணும். ஆனா எந்த நல்லதுமே செய்யறது கிடையாது. இந்த மாதிரியான குழந்தைங்களும் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வேற. செகண்ட் வெரைட்டி குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, கேட்பாங்க, புரிஞ்சுக்குவாங்க. ஆனா அப்பப்போ அவங்களுக்கு வந்து டவுட் வரும். அப்புறமா விளையாடக்கூடியவங்களா இருப்பாங்க, டபுள் பார்ட் பண்ணுவாங்க, இங்க ஒரு மாதிரி நடப்பாங்க, அங்க ஒரு மாதிரி நடப்பாங்க. சில நேரம் அவங்க தத்துவங்களுக்கும் 5 விகாரங்களுக்கும் அவங்க அடிமையாயிடுறாங்க. அப்போ இதை வந்து பாப்தாதா இந்த முரளியில நமக்கு இந்த விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்காரு. சில நேரம் தீவிர புருஷார்த்தியான பிராமணர்களா இருப்பாங்க, சில நேரம் டல்லாயிடுறாங்க, தைரியம் இழந்து போயிடுறாங்க. பாருங்க, இயற்கையினுடைய தத்துவம் சரீரம் மற்றும் சரீரத்தினுடைய ஆக்கர்ஷணம், தேகத்தினுடைய கவர்ச்சி, இது வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கு. ஏன்னா அன்னைக்கு இயற்கையினுடைய தத்துவத்தினுடைய ஆதாரத்தின் மூலமா தான் இந்த சரீரம் உருவாக்கப்பட்டிருக்குது. இப்போ மனிதர்கள் என்ன பண்றாங்க, இயற்கைக்கும் தேகத்தினுடைய கவர்ச்சிக்கும் இன்னைக்கு அடிமையாயிருக்காங்க.
அப்போ இந்த கவர்ச்சி வந்து எதுல உருவாயிருக்குன்னா ஒரு கெமிக்கல்ல தான் உருவாயிருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கியமாக நான் டோஸ் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. டோஸ்ல D dopamine, oxytocin, serotonin, endorphins. இப்போ இந்த 4 வார்த்தைகளுமே என்ன இருக்குது அப்படின்னா சயின்ஸினுடைய வார்த்தையின் மூலமாக நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படின்ற விஷயத்துல வந்து கொண்டு வராங்க. இன்னைக்கு பாருங்க, மனிதர்கள் எல்லாருமே வந்து ட்ரக்ஸுக்கு அடிமையா இருக்காங்க. ஏன் அடிமையா இருக்காங்க? பீடி சிகரெட்டுக்கு ஏன் அடிமையா இருக்காங்க? காரணம் டொபோமின் ரிலீஸ் ஆகுது, காம விகாரம் வருது. அந்த காம விகாரத்துல சுகமான உணர்வு, டொபோமினுடைய உணர்வு ஏற்படுது. அடிமைத்தனம் இதனாலதான் ஏற்படுது. மூளையில நியூரோ உருவாகுது, அதை தான் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் என சொல்லப்படுது. ஞானத்தினுடைய விஷயம் இங்க கிடையாது, இங்க சென்சேஷன் விஷயமாக இருக்கு. எனவே பாடி ஸ்கேன் பிராக்டிஸ் பண்றது சாதாரணமான பயிற்சி கிடையாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். முழு முயற்சியுமே பிபி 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 என 5 பி இருக்கு. இந்த பிபி இல்லைன்னா எல்லாமே முடிஞ்சிரும். பிபி வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானவங்களாக இருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பி நம்ம தெரிஞ்சுக்கணும் பிரம்மச்சரியம், செகண்ட் பி போஜனம், மூணாவது பி பாடி ஸ்கேனிங், நாலாவது பி பிரீத் அவேர்னஸ், அஞ்சாவது பி பாபா. இப்ப இந்த ஃபர்ஸ்ட் பியை நம்ம இப்போ பாக்குறோம். ஃபர்ஸ்ட் பி, செகண்ட் பி நம்ம இப்போ பாக்குறோம். இந்த ரெண்டுல தான் இந்த உலகம்ன்ற விளையாட்டே அடங்கி இருக்கு. இதுதான் நம்முடைய முயற்சி, வேற முயற்சியுமே கிடையாது. வேற எந்த முயற்சியுமே யாருமே செய்யறது கிடையாது. நல்லா அதாவது இந்த பிரம்மச்சரியத்தை பத்தியோ சாப்பாடை பத்தியோ யாருமே வந்து கவனம் கொடுக்கறது இல்லை. மற்ற எல்லா விஷயத்தையும் பத்தி பேசுறாங்க. பாப்சமான் எப்படி ஆகுறது, கர்மாத்தீத் எப்படி ஆகுறது, லௌகிக்க பொசிஷன்ல எப்படி நல்லா வர்றது, பரிஸ்தா நிலை அடையணும், மகான் ஆகணும், மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகணும், நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், கமெண்ட்ரி கொடுக்குறாங்க. சூக்ஷ்ம வதனத்துக்கு எப்படி போகணும், பரந்தாமத்துக்கு எப்படி போகணும், 5 சுரூபத்தினுடைய கமெண்ட்ரி கொடுக்குறாங்க, எல்லாமே பேசுறாங்க. ஆனா இந்த பிரம்மச்சரியத்தை பத்தியோ சாப்பாடை பத்தியோ யாருமே பேசுறது கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலயுமே முக்கியமானது இந்த 2 பி தான். பிரம்மச்சரியம், செகண்ட் போஜன், மூணாவது பி பாடி ஸ்கேனிங், நாலாவது பி பிரீத் அவேர்னஸ். மூச்சை வந்து நம்ம கவனிக்கணும். நம்ம விடக்கூடிய மூச்சும் விகாரத்துக்கும் தொடர்பு இருக்கு. சரீரத்தினுடைய வலி வேதனை மூச்சுல தான் அடங்கி இருக்கு. இப்ப பாருங்க, எக்ஸாம்பிள் குலாப் ஜாமுன் நம்ம சாப்பிடுறோம், அப்புறமா பரோட்டா நம்ம சாப்பிடுறோம், நல்லா மசாலா வச்சு குருமா வச்சு பரோட்டா நம்ம சாப்பிடுறோம்னு வைக்கலாம். அப்ப இதுல என்ன நமக்கு அனுபவம் ஏற்படுது? சுகமான அனுபவம் ஏற்படுது, ரொம்ப டேஸ்டா இருக்கு, ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைச்சு நம்ம வந்து சாப்பிடுறோம்.
இப்போ ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காரு, அவருக்கு சுகர் வந்து 400 ஆயிருச்சு. உடனே அவர்கிட்ட குலாப் ஜாமுன் அவருக்கு முன்னால கொண்டு போய் வைக்கிறாங்க. அவர் என்ன சொல்வாரு, 400 சுகர் ஆயிருச்சு, நான் சுகர் கண்ட்ரோல் பண்றதுக்கு டேப்லெட் சாப்பிட்டுக்கிறேன், ஆனா குலாப் ஜாமுன் சாப்பிடாம என்னால இருக்க முடியாது எதுக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ரீசன் என்ன? நாக்கினுடைய ருசி அவரை சாப்பிட விடாம இருக்க முடியறது இல்லை. அப்ப நாக்குடைய ருசிக்கு அவர் வந்து அடிமையாயிட்டாரு அப்படின்னு தானே நம்ம சொல்ல முடியும். இப்போ சென்சேஷன், அதாவது சப்கான்சியஸ் மைண்ட்ல இது எல்லாமே வந்து இணைக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஞானம் ஸ்வமானம் சப்கான்சியஸ் மைண்ட்ல இணைக்கப்படலை. எனவே இந்த நிகழ்ச்சியை நம்ம எப்போ பார்க்கிறோம், சரீரத்திலிருந்து விடுபட்டு இருக்க முடியும். ஏன்னா சாட்சி பாவனையோட மூச்சை நம்ம கவனிச்சா நமக்குள்ள இருக்கக்கூடிய விகாரம் வரை நம்ம போக முடியும். நமக்குள்ள என்னென்ன விகாரம் இருக்கு, என்னென்ன பலவீனங்கள் இருக்கு, என்ன குறைகள் இருக்கு, அதை நிவர்த்தி பண்றதுக்கான வழிகள் எது நம்ம கண்டுபிடிக்க முடியும். எப்போ சாட்சி பாவனையோட நம்முடைய மூச்சு நாம கவனிக்கணும். இதை வந்து ஆனாபானா சதியில இந்த விஷயத்த முக்கியமா சொல்லி கொடுக்கறாங்க. இப்ப அடுத்தது வந்து அஞ்சாவது விஷயம் பாபா. அப்போ பாபா கிட்ட நம்ம போகணும் அப்படின்னா இந்த பிபி, ரெண்டு பிபி நமக்கு இருக்கணும். என்ன பி? ஒன்னு பிரம்மச்சரியம், செகண்ட் போஜன். இதை வந்து நம்ம கிராஸ் பண்ணாதான் பாபா கிட்ட நம்ம போக முடியும். இப்போ லக்ஷ்மண் ஸ்ரீ ராமரை சந்திக்கணும்னு விரும்பினாரு. நடுவுல சீதா இருந்தாங்க. அப்ப போறதுக்கு ரெண்டு வழி இருந்தது. ஒன்னு சீதாவுடைய பர்மிஷன் கேட்டுட்டு ராமனை சந்திக்கணும், இல்லைன்னா சீதாவை தள்ளி விட்டுட்டு ராமனை சந்திக்க போகணும். அப்போ அதே போலதான் நம்முடைய அது வந்து பக்தி மார்க்கம். ஞான மார்க்கம் அப்படின்னா என்ன? அப்படியே டோட்டலா நடுவுல எது நமக்கு நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு யார் வந்து தடங்களா இருக்காங்களோ, தடையா இருக்காங்களோ, அதை அப்படியே என்ன பண்ணணும், மனதின் மூலமாக நம்ம கட் பண்ணணும். இது வந்து ஞான மார்க்கம். கிராஸ் பண்றது பக்தி மார்க்கம். அதனாலதான் பக்தியில என்ன பண்ணிட்டாங்க, தேவிகளுடைய பூஜை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க, சக்திகளுக்கான பூஜை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இந்த உலகத்துல கூட பாருங்க, சண்டை வந்து ரெண்டு விஷயத்துல வருது. ஒரு பக்கம் அனுபவிக்கக்கூடியது, சரீரத்தினுடைய சுகத்தை அனுபவிக்கணும். ரெண்டாவது வந்து தபஸ்யா செய்யணும். அப்போ வெற்றி எந்த பக்கம் இருக்கு? நம்ம கர்ம இந்திரியங்கள் கண்ட்ரோல் பண்ணி தபஸ்யா செய்யறதுல வெற்றி இருக்கா, இல்ல நல்லா சாப்பிட்டு சரீரத்தினுடைய சுகபோக வாழ்க்கை வாழணும், இதுல நம்முடைய மனநிலை இருக்கா பாருங்க. ஒரு பக்கம் பிரபுவுடைய அன்பு, இன்னொரு பக்கம் லௌகீக சுகத்தினுடைய அனுபவங்கள் இருக்கு. எனவே தனியாக அமர்ந்து தன்னுடைய சரீரத்தை மேல இருந்து கீழே வரையும் பார்த்துட்டே இருங்க. ஸ்கேன் பண்ணுங்க, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் தன்னுடைய சரீரத்தை தானே வந்து பார்க்கணும். அப்ப எந்த விதமான சூழ்நிலை பிரச்சனைகள் நிரந்தரமானது கிடையாதுன்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். பிரச்சனைகள் வரும் போகும். அப்ப இதுல நான் எதுக்காக நம்ம பற்று வைக்கணும், எதை எதிர்பார்க்கணும்? துக்கம்ன்றது துக்கமே கிடையாது. இப்ப ஊசி குத்துறது துக்கம்னு நினைக்கிறாங்க, அது ஒரு துக்கம் கிடையாது. எது துக்கமா இருக்கும் அது சுகமாக மாறக்கூடியதாக இருக்கும். எப்போ நம்ம பாடி ஸ்கேன் பண்ணும்போதுதான். இன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம துக்கமான உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கோன்ற சத்தியத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பாபா முரளியில நமக்கு வாழ்க்கையினுடைய லட்சியத்தை கொடுத்திருக்காரு. பரிஸ்தாவிலிருந்து நம்ம தேவதையாக நம்ம மாறணும். நேச்சுரலான நினைவு எது? நேச்சுரலான நினைவு, உண்மையான நினைவு எது அப்படின்னா மர்ஜீவா ஜென்மம். இதை நம்ம கவனத்துல வைக்கணும். நம்முடைய ஜென்மம் சூத்திரர்களுடைய ஜென்மம் கிடையாது. சூத்திரர்களுடைய அடையாளம் எப்படி இருக்குன்னா அலட்சியமா இருப்பாங்க, அஜ்ஞானத்துல இருப்பாங்க, அனைத்து விதமான விகாரங்களும் இருப்பாங்க. இப்போ சிலர் சொல்லுவாங்க, எனக்கு செய்யறதுக்கு எந்த ஆசையும் இல்லை, ஆனா மழை வருது இல்லையா, நல்லா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இது கூட ஒரு அலட்சியம் தானே. நம்ம நினைச்சு பார்க்கணும், எனக்கு எந்த மாதிரியான ஒரு ஜென்மம் கிடைச்சிருக்கு, எப்பேற்பட்ட பரிவாரம் கிடைச்சிருக்கு, என்னுடைய அப்பா யாரு, என்னுடைய கடமை என்ன. அப்போ என்னுடைய வாழ்க்கையே இப்ப புதுசா மாறிடுச்சு இல்லையா? அப்போ அதனால நாம இப்ப என்ன பண்ணணும், ஹங்கதன் நாத் அப்படின்ற பாட்டை மட்டும் நம்ம பாடணும். ஒரு யோகி என்ன பண்றாரு, ஸ்டாண்டர்டா அவர் அந்த ஒரு நிலையில அப்படியே ஸ்ட்ராங்கா நிக்கிறாரு. ஒரே ஒரு சங்கல்பத்துல திடமாக பகவானுடைய நினைவுல திடமாக அமர்ந்திருக்காரு. ஆத்மா மட்டும் விழிப்படைஞ்சிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள பாட்டு பாடிட்டே இருக்கணும், பாடிட்டே இருக்காரு. அப்போ எப்ப அந்த ஒரு யோகினால ஒரு தன்னுடைய இதயத்துல ஹங் அதுநாத், ஒரே ஒரு நாதனை தவிர வேற யாருமே கிடையாதோ, அப்பதான் அவருடைய உள்ளத்துல இருந்து வரக்கூடிய விஷயம் ஓம் என்ற வார்த்தை வருது. அப்போ யாருடைய நினைவு இறைவனோட ஒன்றி இருக்கு, பகவான் கிட்ட ஒன்றி இருக்காங்களோ, அந்த ஒரு ஒன்றி இருக்கக்கூடிய நினைவிற்கு தான் அந்த ஒரு என்ன சொல்லலாம்னா அந்த இனிமையான பயணத்திற்கு தான் ஓம் என்ற வார்த்தையை தந்திருக்காங்க. ஓம் துவனி உலகத்துல ஒழிச்சுட்டே இருக்குன்னு சிலர் சொல்லுவாங்க. சிலர் ஓம் என்ற வார்த்தையை கேட்கறதுக்காக நம்ம நிறைய தபஸ்யா பண்ணணும், அமைதியில இருக்கணும், மௌனத்துல போகணும், இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. உள்ளுக்குள்ள இருந்து வர்றதுனால இதற்கு அத்வைத் என பெயர் இருக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ள இருந்து தான் அந்த ஓம்ன்ற துவனி நமக்குள்ள வருது, கான்சென்ட்ரேஷன் பவர் கிடைக்குது, நம்முடைய நினைவு பரமாத்மா கிட்ட நம்ம வைக்க முடியுது.
அப்ப எப்போ பரமாத்மாவுடைய நினைவுல நம்ம ஒன்றி இருக்கோமோ அப்ப நமக்கு எந்த விதமான தடைகளும் ஏற்படாது. இன்னைக்கு நமக்கு முக்கியமான ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்திருக்காரு. ஆஹா பாபா, ஆஹா பாபா. இப்ப நம்முடைய புத்தியில பாபாவுடைய நினைவு மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா அந்த கிராந்தின்னு சொன்னாலே நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றம் செய்யக்கூடியதாக இருக்குது. நமக்குள்ள இருக்கக்கூடிய பழைய விஷயங்கள், பழைய கர்ம கணக்கு, பழைய சுமைகள் எல்லாத்தையுமே மாற்றக்கூடியதா இருக்கு. இன்னைக்கு கூட அவ்யக்த முரளியில பாப்தாதா நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது தீதியை பார்த்து சொல்லியிருக்காங்க, ஒரு கிராந்தி வந்தது அப்போ மற்ற கிராந்தி எல்லாமே மறைஞ்சு போயிரும்னு பாப்தாதா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு முரளிலேயே முக்கியமான விஷயம் என்ன? ஹங்கதநாத் ராஜ்லீலா. பாபா முரளியில சொல்லியிருக்காரு, அங்கதநாத் அப்படின்னாலே மனசுல இறைவனுடைய நினைவு மட்டும்தான் இருக்கும். அந்த நினைவு என்ன பண்ணுது? ஓம் என்ற ரீங்காரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ராஸ்லீலா, கோபிகள் எல்லாருமே வீட்டை விட்டு வந்து சங்கீதத்துல, இறைவனுடைய சங்கீதத்துல, கிருஷ்ணனுடைய முரளியில, அந்த புல்லாங்குழல் ஓசையில எல்லாருமே மூழ்கி போயிட்டாங்க. அந்த உண்மையான கோபிகள் யாரு? நாம தானே. நாம தான் சங்கீதத்துல மூழ்கி போயிருக்கோம். இந்த ஒரு ஞானத்தை நம்முடைய வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்ப சொர்க்கத்தினுடைய காட்சியை பாருங்க, நிறைய பேர் அதுல இருக்காங்க. கிருஷ்ணர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிருஷ்ணனா இருப்பாரு. சில படங்கள்ல கிருஷ்ணன் நடுவுல இருப்பாரு, சுத்தி கோபிகள் எல்லாம் இருப்பாங்க. இப்ப நம்ம செக் பண்ணணும், நான் அதுல எந்த ஒரு கோபியாக இருக்க, இந்த மாதிரி நம்ம நாமளே செக் பண்ணணும். அடுத்தது, இந்த சரீரம் நமக்கு ஒரு ஸ்டேஜா இருக்கு, நான் ஆத்மா தனியானவனா இருக்கேன். நாம் விகாரத்துக்கு அடிக்டா இருக்கோம், சாப்பாட்டுக்கு நம்ம அடிக்டா இருக்கோம். அடுத்தது இதுல இருந்து நம்ம விடுபடணும். உலகம் முழுவதுமே இன்னைக்கு உப்பு அதை அடிமையாக்கி வச்சிருக்காங்க. நேரத்தை மாற்றக்கூடிய கடிகாரம் நாம தான். நிராகார் ஆத்மா சாக்காரத்துல இருந்து அந்த நிராகாரத்தை அனுபவம் நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். முக்கியமாக நம்ம 6 விஷயங்கள் நமக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த யஜ்யத்தை நம்ம கண் திறந்து கண்களால இந்த யஜ்யத்துல நம்ம எதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒன்னு ராஜயோகா பிராக்டிஸ் பண்ணும்போது, ரெண்டாவது பாபாவுடைய திருஷ்டி, பாபா கிட்ட பேசும்போது பாபா கிட்ட திருஷ்டி எடுக்கணும், பாபா கிட்ட இருந்து எடுத்த திருஷ்டியை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அடுத்தது கிளாஸ் கேட்கும்போது கண்ணை திறந்து கிளாஸ்ல உட்காந்து கேட்கணும். போகு வைக்கும்போது கண்ணை திறந்து பாபாவை நம்ம பார்க்கணும்.
இது நமக்கு முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு. மற்றவங்களுக்கு நம்ம டோலி தரோம், கிஃப்ட் தரோம், அந்த நேரத்துல கண்ணை திறந்து தான் தரணும். நான் கண்ணை மூடிட்டு பாபாவுடைய நினைவுல இருந்து தரேன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு தரக்கூடாது. சேவை செய்யும்போது என்ன பண்ணணும்? கண்ணை திறந்து தான் சேவை பண்ணணும். கண்ணை மூடி செய்யக்கூடிய விஷயங்கள் எது? அப்போ கண்ணை திறந்து செய்யக்கூடிய விஷயங்கள் ராஜயோகா பிராக்டிஸ் ஒன்று. பாபா கிட்ட இருந்து திருஷ்டி எடுக்கணும். பாபா கிட்ட இருந்து எடுத்த திருஷ்டியை மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். செகண்ட் விஷயம். மூணாவது விஷயம், கிளாஸ் கேட்கும்போது கண்ணை திறந்து கிளாஸ் கேட்கணும். நாலாவது விஷயம், போக் வைக்கும்போது பாபாவை நம்ம பார்க்கணும். அஞ்சாவது விஷயம், திருஷ்டி தரக்கூடிய நேரத்துல கண்ணை திறந்து தான் நம்ம மற்றவங்களுக்கு திருஷ்டி கொடுக்கணும். ஆறாவது, டோலி தரும்போது கண்ணை திறந்து தான் தரணும். கர்மனா சேவை செய்யும் போது நம்ம கண்ணை திறந்து தான் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது கண்ணை மூடி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னா, முதல்ல விஷுவலேஷன் பண்றது. ஒரு காட்சியை நாம விசுவலேஷன் பண்றோம். அடுத்தது எந்த மாதிரி நம்ம ஆகணும், அதனுடைய சொரூபத்தை நம்ம மனதினால நினைவு செய்யணும். அடுத்தது ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னா கண்ணை மூடி நம்ம மனச, லௌகிக்கத்துல சொல்லுவாங்க, நல்ல பிரார்த்தனை, மனசார பிரார்த்தனை, கண்ணை மூடி மனசார பிரார்த்தனை செஞ்சா அந்த காரியம் தானாகவே நடக்கும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட், பாடியை ஸ்கேன் பண்ணணும்னா கண்ணை மூடி தான் பாடியை ஸ்கேன் பண்ணணும். மூணாவது ஆனாபானா சதி, அந்த மூச்சு பயிற்சி, மூச்சு வர்றது போறது, இந்த ஒரு பிராக்டிஸ் நம்ம அவசியமாக நம்ம செய்யணும். மூச்சை கவனிக்கும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய விகாரங்களை நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதுல இருந்து விடுபடுவதற்கான வழியும் நமக்கு கிடைக்கும். அஞ்சாவது ரீகால் பண்ணும். முரளியை நம்ம படிக்கிறோம், அப்புறமா புக்கை க்ளோஸ் பண்ணிட்டு என்னென்ன படிச்சோம் அது எல்லாமே நம்முடைய ஞாபகத்துல இருக்கா செக் பண்ணுங்க. இப்போ பாபாவுடைய உதவி நமக்கு தேவைப்படணும். பாபா நீங்க எனக்கு உதவி செய்யணும், நம்ம மனசார பாபா கிட்ட உதவி கேட்கணும். பாபா கிட்ட ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா கிறிஸ்டின்ஸ்ல கூட என்ன பண்ணுவாங்க, அப்படியே கண்ணை மூடி ப்ரேயர் பண்ணுவாங்க. ஸோ அதே போல நாம கூட கண்ணை மூடி பாபா கிட்ட மனசார நம்ம பாபா கிட்ட உதவி கேட்கும் போது தானாகவே நமக்கு எல்லாமே கிடைக்கும். அடுத்தது நம்மளுடைய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷனா இருக்கணும், ஒருமுகப்பட்டு இருக்கணும். இதுல எந்த விதமான கலப்படமும் இருக்கக்கூடாது. அப்ப பாருங்க, நம்முடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பான ஒரு வாழ்க்கையாக அமையும். அடுத்தது நேற்று சொன்ன மாதிரி ஃபுட்டு நம்ம கண்ட்ரோல்ல பண்ணணும். அடுத்தது நமக்கு 11 இடங்கள், 55 இடங்கள் நம்ம மனசா சேவை செய்யறதுக்கான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே சார்ட் அனுப்புகிறோம், நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அமிர்த வேலையில 5 தத்துவங்களுக்கு, இந்த சரீரங்களுக்கு சக்தி கொடுக்கணும், 5 தத்துவங்களுக்கு சக்தி கொடுக்கணும், 5 கண்டங்களுக்கு சக்தி கொடுக்கணும், 5 விக்காரங்கள் நம்மளை விட்டு போறதுக்கான சக்தி கொடுக்கணும், வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு சக்தி கொடுக்கணும். பிராமண ஆத்மாக்கள் 5 வகையா இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம சக்தி கொடுக்கணும். இந்த மாதிரி மதுபனுக்கு சக்தி கொடுக்கணும், சென்டரை விட்டு இருக்கக்கூடிய மற்ற இடங்களுக்கு சக்தி கொடுக்கணும், துக்கத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு சக்தி கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நாம வந்து சக்தி கொடுக்கக்கூடியவங்களா, மானசீக சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இதுதான் இன்னைக்கு நமக்கு செகண்ட் டே கிளாஸ்ல பிரதர் எடுத்திருக்க.